அவர்கள் இருவரும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாமி கும்பிட்டாங்க. நெற்றி நிறைய திருநீறு பூசிய அவனது முகத்தை காணும்போது இனிமே தங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும் என செண்பா நினைத்து கொண்டாள். கடற்கரையை ஒட்டிய சிறிய லாட்ஜ் ஒன்றில் அறை எடுத்து கொண்டாங்க. கோவில் செலவிற்காக ரேஷன் கார்டு அடமானம் வைத்து 1500 ரூபாய் பணம் வாங்கி வந்ததா அவன் சொன்னான். இனி எதற்கு ரேஷன் கார்டு என செண்பா நினைத்து கொண்டான். அவர்கள் இருட்டும் வரை கடற்கரையில் அமர்ந்திருந்தார்கள். கடலின் அலைகளில் வேகம் இருந்தது. ஒரு அலையின் உயரத்தில் இன்னொரு அலை இல்லை. அலையின் உயரம் கடனைப் போலத்தான் போலும் மாறிக்கொண்டே இருந்தது. கடற்கரையில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கத்தானே செய்கிறது. எல்லோரும் கடவுளின் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் அதில் எத்தனை தீர்ந்துவிடப் போகிறது என செண்பா நினைத்து கொண்டாள். அவன் நீண்ட நாளுக்கு பிறகு சிறுவனைப் போல மணலில் அவனது பெயரை எழுதி விளையாடினான். அவளும் தன் பெயரை எழுதினாள். 9 மணிக்கு மேல் அவர்கள் எழுந்து வந்து கோவிலை ஒட்டிய கடையில் இட்லி சாப்பிட்டார்கள். அறைக்கு போவதற்கு முன்பு அவன் லாலா கடையில் 100 கிராம் அல்வா வாங்கி கொண்டான். ஆசைப்பட்டு அவன் இனிப்பு சாப்பிட்டு எவ்வளவோ நாட்கள் ஆகின. அறைக்கு போன பிறகு அவன் தரையில் கரியால் கோடு போட்டு ஆடு புலி ஆட்டம் விளையாடலாம் என்றான். அவன்தான் புலி. அவன் ஆடுகளை வைத்து கொண்டான். எளிதாக அவனை விளையாட்டில் ஜெயித்து விட்டான். விளையாடி முடித்த பிறகு அல்வா பொட்டலத்தை பிரித்து இருவரும் சாப்பிட்டார்கள். அவளை கட்டிலில் படுக்க சொல்லிவிட்டு அவன் தரையில் படுத்து கொண்டான். அவளும் தரையிலேயே படுப்பதாக சொன்னாள். போர்வையை தரையில் விரித்து இருவரும் படுத்து கொண்டார்கள். தூரத்து கடலின் ஓசையை கேட்டுக்கொண்டே இருந்தது. படுத்த சில நிமிடங்களில் அவன் உறங்கியிருந்தான். அவளுக்கு தான் உறக்கம் பிடிக்கவில்லை. அவனை பார்த்தபடியே படுத்து கிடந்தாள். ஒவ்வொரு நாளும் பாதி உறக்கத்தில் எழுந்து விடுவான். பதற்றம் வந்தவன் போல சத்தமிடுவான். எந்திரடி, நேரமாச்சு, கிளம்பி போவோம். தூக்கத்தின் பிடியிலிருந்து மீள முடியாத செண்பா கண்ணை கசக்கிக் கொள்வாள். இன்னைக்கோட இந்த ஊரை விட்டு நம்ம போயிடுறோம், நீ கிளம்பு என்று அழுத்தமாக சொல்வான். அவள் எழுந்து கொள்ள மாட்டாள். அவனாக புலம்பிக் கொண்டிருந்து விட்டு படுத்து கொண்டு விடுவான். இப்படிதான் புலம்பிக் கொண்டே இருக்கிறான். சில நாட்கள் இதைவிட கோபமாக கூட கூச்சலிட்டிருக்கிறான். ஆனால் அதுதானோ அடங்கிவிடும். கடன்காரர்களுக்கு பயந்து ஊரை விட்டு ஓடிப்போவது எளிதானதில்லை. ஒவ்வொரு இரவும் தூக்கத்தில் உளறிக்கொண்டேதான் இருக்கிறான். கண்ணுக்கு தெரியாத கயிறு ஒன்று அவர்கள் கால்களை கட்டி வீட்டோடு நிறுத்தியிருக்கிறது.
அதை அறுத்து கொண்டு போய்விட முடியாது. கடந்த 3 வருஷங்களாக இப்படிதான். கடன்காரர்களை தொல்லை தாங்க முடியலை. ஒரு நாள் அச்சகத்திற்கே தேடி வந்து அவனை அடித்து விட்டார்கள். உதடு கிழிந்து போய் ரத்தம் கொட்டியது. அசலை போல 3 மடங்கு வட்டி கட்டிவிட்ட போதும் கடன் தீரவில்லை. அவன் ஒரு சிறிய பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருந்தான். முன்பு போல அச்சு பணிகளுக்கு ஆட்கள் அதிகம் வருவதில்லை. ஜெராக்ஸ் மிஷின் போல கையடக்கமான டிஜிட்டல் அச்சு இயந்திரம் வந்துவிட்டது. ஆகவே ஆட்கள் அதை நோக்கி போய்விட்டார்கள். கல்யாண பத்திரிகை, கட்சி நோட்டீஸ் அடிக்க வருபவர்களை நம்பியே அச்சகத்தை ஓட்டி கொண்டிருக்க வேண்டியிருந்தது. ஆனால் வேலையாட்களுக்கு சம்பளம், மின்சார கட்டணம், கட்டிட வாடகை என பணம் கையை விட்டு போய்கொண்டே இருந்தது. தனியார் பள்ளி ஒன்றுக்காக ஆர்டர் ஒன்றை எடுத்து அவர்களின் ஆண்டு மலரை தயார் செய்து கொடுத்தான். அதில் ஒரு வாரம் எப்படியோ தவறாக அச்சாகிவிட்டது. மொத்த ஆர்டரை கேன்சல் செய்து விட்டார்கள். அதில்தான் பணம் மொத்தமாக மாட்டிக்கொண்டது. 5000 ஆண்டு மலரை வைத்து கொண்டு என்ன செய்வது? எவ்வளவோ மன்றாடியும் அவனுக்கு பேப்பர் வாங்கிய காசு கூட கிடைக்கவில்லை. அதிலிருந்து கடைக்காரர்களுக்கு பயந்து அச்சகத்துக்கே வருவதில்லை. சாலையில் எங்காவது காகிதங்களை கண்டாலே அவனுக்கு எரிச்சலாக வந்தது. கோடி கோடியாய் கடன் வாங்கிய பெரும் முதலாளிகள் தன்னால் கடனை அடைக்க முடியவில்லை என மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் தன்னை போன சாமானியன் கடன் வாங்கினால் கட்டாமல் உயிர் வாழ முடியாது. என்ன நியாயம் இது? மனைவியை கூட்டிக் கொண்டு எப்படியாவது ஊரை விட்டு ஓட வேண்டும் என திட்டமிட்டு கொண்டேதான் இருந்தான். ஆனால் கடன்காரர்களை அவனை அப்படியே விட்டுவிட மாட்டார்கள். தேடி வந்து பிடித்தால் அடி உதை கிடைக்கும். போலீஸ் கேஸில் உள்ளே போனாலும் போக வேண்டியது வந்துவிடும். ஆனால் கடனை தன்னால் அடைக்க முடியாது. என்னதான் செய்வது என குழப்பமாக இருந்தது. தான் மட்டும் ஓடிவிட்டால் என்ன என்று கூட சில நேரம் யோசிப்பான். அப்படி குடும்பத்தை விட்டு போனால் மனைவி தற்கொலை செய்து கொண்டு விடுவாள். அச்சக மிஷினையும் பொருட்களையும் விற்றுவிட்டால் பாதி கடனை அடைக்கலாம். ஆனால் அதை யாரும் வாங்க தயாராக இல்லை. கடன் பிரச்சனையின் காரணமாக அவனது முகம் இறுகி போயிருந்தது. தாடி வளர்க்க ஆரம்பித்து அடர்ந்து வளர்ந்திருந்தது. ஒவ்வொரு வேளை சாப்பிடும் போதும் கதவை பூட்டி கொண்டுதான் சாப்பிடுவான். இரவில் யாராவது கதவை தட்டினால் பயந்து போய் எழுந்து கொள்வான். கடன் கொடுத்தவர்கள் அவனை எச்சரிக்கை செய்தபடியே இருந்தார்கள்.
தவணை கேட்டபடியே அலைந்து கொண்டிருந்தார்கள். ஊரை விட்டு வெளியேறி போக முடியாத நெருக்கடியில் மனதுக்குள் வலியும் வேதனையும் அதிகமாகி கொண்டே வந்தது. ஒவ்வொரு நாளும் பின்னிரவில் விழித்து கொண்டு விடுவான். திடீரென்று எதையோ முடிவு செய்து விட்டவனைப் போல பரபரப்பு அடைவான். தன் முடிவை உடனே நிறைவேற்றிவிட வேண்டும் என்பவன் போல துணிமணி, தட்டு, டம்ளர்களை ஒரு பையில் திணிப்பான். குடத்திலிருந்து தண்ணீரை கொட்டிவிடுவான். தலையணையை தூக்கி வீசி எறிவான். பிறகு குழப்பமடைந்தவன் போல மெதுவாக கதவை திறந்து வாசலுக்கு வெளியே போய் நின்று கொள்வான். யாரையோ அவன் எதிர்பார்த்திருப்பவன் போல வெறித்து பார்த்து கொண்டே இருப்பான். பின் நீண்ட யோசனைக்கு பிறகு வீட்டிற்குள் திரும்பி வந்து கதவை மூடிக்கொண்டு விடுவான். செண்பா எதையும் கேள்வி கேட்காமல் மௌனமாக அவனை பார்த்தபடியே இருப்பாள். இருட்டில் நிற்கும் அவனை பார்க்கும்போது யாரோ வேற்று மனிதனைப் போல் இருக்கும். திசை தெரியாமல் கரைந்தபடியே இரவில் பறந்து கொண்டிருக்கும் பறவையைப் போலிருப்பான் என தோன்றும். வீட்டு கதவை மூடி தாழிட்டபடியே தரையில் உட்கார்ந்து கொள்வான். சட்டை பையில் இருந்த சீட்டை எடுத்து பிரித்து பார்த்து கொண்டிருப்பான். இருட்டில் என்ன படிக்கிறான்? பின்பு அதை சட்டை பையில் திணித்துவிட்டு ஒரு பீடியை பற்ற வைத்து இழுக்கத் தொடங்குவான். பின் தனக்குத்தானே எதையோ மெல்லிய குரலில் பேசிக்கொள்வான். பாதியில் பீடியை அணைத்துவிட்டு வெறும் தரையில் சுருண்டு படுத்து கொண்டு விடுவான். பின்பு அவன் அறியாமல் உறங்கி போய்விடுவான். விடிந்தபோது அவன் அருகில் திணித்து வைத்த துணி பையிருக்கும். அதை அவள்தான் வெளியே எடுத்து போடுவாள். முந்திய இரவின் தடமேறியின்றி குளித்துவிட்டு வெளியே கிளம்பி போய் விடுவான். அவர்கள் வீட்டில் பிளாஸ்டிக் பொருட்கள் மட்டுமே இருந்தன. அன்றாடம் சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, கடுகு, மிளகு மட்டுமே வாங்கிக் கொள்கிறாள். வெங்காயம் கூட வீட்டில் மிச்சமிருப்பதில்லை. 4-5 உடைகள், ஒரு கருப்பு குடை, பழைய சூட்கேஸ் ஒன்று, இவ்வளவுதான் அவர்கள் சொத்து. பகலில் அவன் வெளியேறி போன பிறகு அவளுக்கு பயமாக இருக்கும். 40 வயதில் இவன் அளவிற்கு நரைத்து போய் கேட்டு தட்டியவர்கள் யார் இருக்கிறார்கள்?
பார்த்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு வயதேறிவிட்டது. கவலையின் முள்செடி பூத்து நிற்பதை கண்ணால் காண முடிகிறது. ஆனால் அவனது கடனை தீர்க்க தன்னால் என்ன செய்ய முடியும்? யாரிடம் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறான்? அதை எப்படி அடைவான்? எதுவும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவனது கவலைகள் அவன் மீதும் படிந்து கொண்டிருந்தன. பறவையின் நிழலை குளம் விரும்பி தான் பிரதிபலிக்கிறதா என்ன? பல நாட்கள் அவள் சாமி படத்தின் முன்பு நின்றபடியே கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்வாள். சில நேரம் அவன் உறங்கும் போது தலையை தடவி கொடுத்து மண்டைக்குள்ளிருக்கும் கவலையை கிள்ளி எறிந்துவிட முடியாதா என யோசிப்பாள். அவனது கவலைகள் சிம்னியில் கரும்புகை படிவது போல முகத்தில் படிந்து போயிருந்தன. எந்த கையாலும் அதை துடைக்க முடியாது என்பது வருத்தமாயிருந்தது. சில நேரம் வேண்டுமென்றே அவனையும் காய்கறி மார்க்கெட்டுக்கு அழைத்து கொண்டு போவாள். பச்சை கீரைகள், பழங்கள், குவிந்து கிடக்கும் தக்காளி, முட்டைக்கோஸ், கத்திரிக்காய்களை பார்க்கும்போது அவனை அறியாமல் கவனம் திரும்பி விடாதா என பார்ப்பாள். அவனே தனக்கும் இந்த உலகிற்கும் சம்பந்தமில்லை என ஒட்டகம் தலையை ஆகாசத்தை நோக்கி இருப்பது போல எதையோ யோசித்தபடியே இருப்பாள். பகலில் எங்கே போகிறான், என்ன செய்கிறான் என தெரியாது. மதியம் சாப்பிடுவானா இல்லை பட்டினி கிடக்கிறானா என்று கூட தெரியாது. கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். சாவி தொலைந்து போய்விட இரும்பு பெட்டியை போல் இருக்கிறான் என நினைத்து கொள்வாள். கடனை அடைக்க தேவைய பணத்தை தேடி அலைகிறான் என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. ஆனால் யாரிடமிருந்து பணம் பெறுவது எளிதானதில்லை. பணம் எல்லோரிடமும் எளிதாக வந்து சேர்ந்து விடுவதில்லை. தண்ணீரை போலவே பணமும் விசித்திரமானது. அதன் பாதையை கண்டறியவே முடியாது. எங்கிருந்து எங்கு போகிறது என யார் அறிவார்கள்? ஆனால் அவர்களுக்கு பண தேவை அதிகமாகி இருந்தது. சில நாட்கள் அவர்கள் சில்லறைகள் போட்டு வைத்திருக்கும் திருநீர் டப்பாவினுள் அவள் கைகளை நுழைத்து துகவும் போது அவளுக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்? ரெண்டு பேரும் உயிரோடு இருந்தாங்களா? ஊருக்கு திரும்பி வந்தாங்களா? என்ன தான் அவங்க வாழ்க்கையில் நடந்துச்சு? நாளைக்கு பார்ப்போம். மறக்காமல் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.